Tubetamil வணக்கம். துருக்கிய அதிபர் இஸ்ரேலினுடைய கனவு வெறுமனே பாலஸ்தீன காசா அல்ல, அவர் சிரியாவிற்குள் தனது படைகளை நுழைய செய்து ஒரு பகுதியை கைப்பற்றி அதன் பின்னர் ஈராக்கிற்குள் நுழைந்து ஈராக்கில் ஒரு பகுதியை கைப்பற்றி அடுத்தபடியாக துருக்கியினுடைய அன்டாலியா நோக்கி இஸ்ரேலிய படைகள் விரைந்து வருவதுதான் அவருடைய திட்டமாகும். லெபனானுக்குள் நுழைந்து லெபனான் வழியாக ஈரான், சிரியா என்று பரந்த இஸ்ரேலிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கின்றது என்றும், இஸ்ரேல் தேவையற்ற அர்த்தமில்லாத எதுவுமே உண்மையில்லாத போலியான கதைகளை பழைய சம்பவங்களை வைத்து மனப்பிரமையுடன் கதைகளை கட்டி ஓர் அகண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. காசா என்பது இஸ்ரேலினுடைய தாக்குதலினுடைய முடிவே அல்ல, அதுதான் அவர்களுடைய முதல் ஸ்டெப் என்றும், இதை மத்திய கிழக்கு நாடுகள் நிறுத்தி இஸ்ரேலை திருப்பி அனுப்ப தவறுவோமாக இருந்தால் நமது நாடுகளுக்குள் எல்லாம் இஸ்ரேலினுடைய நிழல் படியும் என்று துருக்கியில் இடம்பெற்ற இஸ்ரேல் எதிர்ப்பு கட்சியினுடைய மாநாட்டில் பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். The Times of Israel இது பற்றி கருத்துரைக்கின்ற பொழுது எர்டோகனுடைய கருத்து என்ன என்பது தமக்கு விளங்கவில்லை என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய இரகசிய திட்டம் இதுவாகத்தான் இருக்கும் என்று தையிப் எர்டோகன் கூறுகின்றார். எப்படி உக்ரைனுக்குள் ரஷ்யா வந்த பொழுது அது ஐரோப்பாவை விழுங்கும் திட்டம் என்று கூறியதோ அதுபோல இஸ்ரேலினுடைய திட்டமும் மத்திய கிழக்கை விழுங்குவதே அல்லாமல் மத்திய கிழக்கை அமைதியாக இவர்கள் இருக்க விடமாட்டார்கள் என்றும் இதற்கான எதிர்ப்பலைகள் மிக முக்கியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு ஒரு விடுதலை போராளிகள் அமைப்பே அல்லாமல் அது பயங்கரவாத அமைப்பு என்பது தவறான கருத்து என்று கூறியிருக்கின்றார். தங்களுடைய நாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது அந்நிய படைகளை தடுப்பதற்கு போராடும் உரிமை உண்டு. ஹமாஸ் அமைப்பும் ஜிஹாத் அமைப்பும் பயங்கரவாத அமைப்புகளாக இருந்தால் அவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது இஸ்ரேலுக்கு தற்பாதுகாப்பு உரிமை இருக்கின்றது என்று பிரான்சிய அதிபர் உட்பட மேற்கு நாட்டு தலைவர்கள் எல்லாம் இஸ்ரேலினுடைய தற்பாதுகாப்பிற்கு லைசன்ஸ் வழங்கினார்கள். அதுபோல இஸ்ரேலிய படைகள் அத்துமீறி பாலஸ்தீனம் காசாவிற்குள் நுழைந்தால் மட்டும் ஹமாஸ் அமைப்பு தற்பாதுகாப்பிற்காக அதை ஏன் தடுக்க முடியாது? இஸ்ரேலியர்களுக்கு தற்பாதுகாப்பு உரிமையை வழங்கிய உலகம் எதற்காக ஹமாஸ் அமைப்பிற்கு தற்பாதுகாப்பு உரிமையை வழங்கவில்லை என்று ஜோர்டானினுடைய மகாராணி ரன்யா கேட்டது போல துருக்கிய அதிபர் இப்பொழுது கேட்டிருக்கின்றார். இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலினுடைய பல் ஆதிக்க கனவுகளுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்பது இவருடைய கருத்தாகும். ஹமாஸ் அமைப்பில் காயப்பட்ட ஆயிரம் பேரை இப்பொழுது துருக்கி நாடு தன்னுடைய நாட்டிற்குள் வைத்து அவர்களுக்கு சிகிச்சை வழங்கி வருகின்றது என்பதும், சர்வதேச ரீதியாக பயங்கரவாத பட்டியல் தடை இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி வீசி துருக்கிய அதிபர் ஹமாஸை விடுதலை அமைப்பாக கூறி வருவதும், நேட்டோவினுடைய எழுபத்தி ஐந்தாவது மாநாட்டில் வைத்து இந்த பாரதூரமான கருத்தை அவர் கூறியிருப்பதும் இஸ்ரேலை சிந்திக்க வைத்திருக்கும். இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவசர அவசரமாக அமெரிக்காவிற்கு விஜயம் செய்து அமெரிக்காவினுடைய முன்னணி தலைவர்களுடன் பேசிக் கொண்டிருப்பதனுடைய பொருள், ஒன்று ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவரும் இஸ்ரேலின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக்கொண்டிருப்பவரும் ஆகிய முகமட் டெய்ப் மரணமடைந்திருக்கலாம் என்கின்ற செய்தியை அமெரிக்கர்களுடன் பரிமாறுவதற்கு அவர் சென்றிருக்கலாம் என்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. அவர் டொனால்ட் ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் மற்றும் ஜோ பைடன் உட்பட முன்னணி அமெரிக்க தலைவர்களை சந்தித்து பேச இருக்கின்ற நிலையில் துருக்கிய அதிபரனுடைய இந்த காட்டமான கருத்து வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் சும்மா போயிருக்க மாட்டார், அதற்கு அர்த்தம் உண்டு என்று கூறுகின்ற அவர், இஸ்ரேலுக்கு பெருந்தொகையான பணம், ஆயுதங்களை அமெரிக்கா தான் வழங்கி இந்த அவலமான நிலையை உருவாக்கி அமெரிக்கா இப்படி ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது என்பதை தையிப் எர்டோகன் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் ஓர் இரத்தம் குடிக்கும் இரத்த காட்டேரி என்றும், இஸ்ரேல் நடத்தி கொண்டு இருப்பது மனித படுகொலை என்றும் உறுதி செய்யப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு நாட்டின் தலைவராக துருக்கிய அதிபர் துணிகரமாக கூறியிருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இஸ்ரேல் என்ற நாடு அத்துமீறிய குண்டு வீச்சு தாக்குதல்களை லெபனானினுடைய தென்புறத்திலே, சிரியா நாட்டிலே, ஈரான் என்று பல இடங்களிலும் நடத்தி கொண்டிருக்கின்றது. இதனுடைய நோக்கம் இஸ்ரேலுக்கு இத்தகைய ஒரு அனுமதியை மற்ற நாடுகளுக்குள் நுழைந்து நடத்துவதற்கு யார் வழங்கியது என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இஸ்ரேல் நம்முடைய அமைதியை குழப்புகின்றது. இஸ்ரேலிடம் அணுகுண்டு இருக்கின்றது. ஆகவே அணுகுண்டு மிரட்டல் ஒன்றை விட்டபடியே தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அணுகுண்டை ஒரு தூரத்து அச்சுறுத்தலாக இஸ்ரேல் பயன்படுத்துகின்றது என்றும் அவர் காரசாரமாக தெரிவித்தார். இஸ்ரேல் பாலஸ்தீனர்களினுடைய மேற்கு கரை பகுதியை இஸ்ரேலிய யூதர்கள் வாழ்ந்த பகுதி என்று கூறி அதற்குள் அத்துமீறி குடியேறி ஐந்து லட்சம் பேரை இப்பொழுது குடியேற்றி இருக்கின்றது. இது போன்ற அத்துமீறிய குடியேற்றமாக அகன்ற இஸ்ரேல் ஒன்றை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்க போகின்றார்கள் என்றும் இதுதான் அவர்களுடைய இரகசிய திட்டம் என்பதை அவர்களுடைய செயற்பாடும் அமெரிக்காவினுடைய அமைதியும் தமக்கு காட்டுவதாக சுட்டிக்காட்டுகின்றார். மத ரீதியான காரணங்கள், தத்துவார்த்த காரணங்கள், புதிய வியூகங்கள் என்று மூன்று பெரும் திட்டங்களின் அடிப்படையில் இந்த நகர்வு இருப்பதாகவும் கூறுகின்றார். துருக்கிய அதிபரனுடைய இந்த கருத்துக்கு இஸ்ரேல் இன்னமும் சரியான பதில் கொடுக்கவில்லை. ஆனால் துருக்கிய மக்களை ஏமாற்றி அதிகார கட்டிலில் சுகபோக வாழ்வு வாழ்கின்ற ஒரு சர்வாதிகாரி தையிப் எர்டோகன் என்று இஸ்ரேல் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இன்றைய விஞ்ஞான செய்திகளில் முக்கிய இடம் பிடிப்பது ஹொலன் ருண்டம் விமான உற்பத்தி பிரிவு இ ஒன்பது எக்ஸ் என்கின்ற புதிய விமானத்தை உருவாக்கி இருக்கின்றது. ஸ்டார்ட் அப் நிறுவனம் இதை இருக்கின்றது. முற்று முழுதாக பேட்டரியில் ஓடுகின்ற இந்த விமானம் நூற்றுக்கு நூறு வீதம் பேட்டரியில் இயங்குவது, தொன்னூற்றி ஐந்து பயணிகளுடன் பறக்கக்கூடியது. இது மிகவும் கனதியானது, பாரமானது, ஆனால் அதிக தூரம் பறக்கக்கூடியது. இதனுடைய இறக்கைகளினுடைய அகலம் நாற்பத்தி இரண்டு மீட்டர்களாகும். போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு ஏர்பஸ் ஏ முன்னூற்றி இருபதை விட பெரிய விமானம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எல்லாமே சரியாக நடக்குமாக இருந்தால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தனியே பேட்டரியில் புவியை அசுத்தம் செய்யாத இந்த விமானம் பறக்க தொடங்கிவிடும் என்றும் ஹொலண்ட் நாடு அறிவித்திருக்கின்றது. சூழல் மாசுபடுவதை எழுபத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறு வீதம் தடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸிற்கு தொடர்ந்து பணம் கொட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. சற்று முன்னர் கிடைத்த செய்தியின்படி ஒரே ஒரு மணி நேரத்தில் எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் கொட்டுப்பட்டது ஒரு புறம் இருக்க, இவர் வருவதனால் என்ன நடைபெறப் போகின்றது? ஐந்து பெரும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. முதலாவது, ஜோ பைடனுக்கு மாற்றீடாக வருகின்ற இவருடைய புதிய கொள்கை என்ன? மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய சுலோகம் போல கமலா ஹாரிஸினுடைய சுலோகம் என்ன என்பது அடுத்த கேள்வி. டெமோக்ராட் கட்சியை ஒன்றாக திரட்டி வெற்றிக்கனியை பறிப்பதற்குரிய நாட்கள் இவருக்கு போதியதாக இருக்கின்றதா என்பது அடுத்த கேள்வி. கமலா ஹாரிஸ் ஏற்கனவே திறமை குன்றியவர் என்பதனால் டொனால்ட் ட்ரம்பை உண்மையாக இவரினால் வீழ்த்த முடியுமா? டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்தி இவரை உட்கார வைப்பதனால் அவரை விட இவரினால் வரக்கூடிய அதிக லாபம் அமெரிக்கர்களுக்கு என்ன என்ற கேள்வி எழுகின்றது. சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற இன்னொரு செய்தியின்படி கமலா ஹாரிஸிற்கு மேலும் பணத்தை வழங்குவதற்காக ஹாலிவுட் நிறுவனம் தயாராகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோ பைடன் கமலா ஹாரிஸினுடைய தெரிவு சரியானது என்று கூறியிருக்கின்றார். தான் எடுத்த முடிவும் சரியானது என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் அதிபர் பதவியை கைப்பற்றுவதற்கு டெமோக்ராட் கட்சி வகுத்திருக்கின்ற இந்த புதிய வியூகம் எவ்வளவு தூரம் சரியாக வரப்போகின்றது என்பது தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்பிற்கும் கமலா ஹாரிஸிற்கும் இடையே ஒரே ஒரு வீதம் மட்டும் இப்பொழுது வித்தியாசம் இருக்கின்றது. அந்த அளவு தூரம் விரைவாக அவர் முன்னேறி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்புடன் இவர் நடத்துகின்ற விவாதத்தை பொறுத்தே இவருடைய வெற்றி வாய்ப்புகள் தீர்மானமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கமலா ஹாரிஸ் தன்னுடைய வெற்றியால் அமெரிக்காவை காப்பாற்றுவாரா? இதுவரை அவர் உப அதிபராக இருந்து நாட்டின் பணவீக்கத்திற்கு காரணமாக இருந்தவர், ஜோ பைடனுடைய அரசியல் தவறுகளுக்கு காரணமாக இருந்தவர். இப்பொழுது எதை புதிதாக செய்ய போகின்றார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டு இவர் ஒரு பொய் கூறும் பெண்மணி என்பதற்கான உடனடியான வீடியோவையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆற்றலுள்ள ஒருவர் என்று இவர் கூற, விமானத்தின் படிக்கட்டுகளில் ஏற்றிச் சென்ற ஜோ பைடன் படாரென தடுக்கி சுழன்று விழுந்த காட்சியை போட்டு இதுதான் இவருடைய கருத்து என்று கூறி அவரை கேலி செய்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தொடர்ந்து மோசமான எதிர்த்தாக்குதல்களும் ஹிலரி கிளின்டன் மீது எப்படி டொனால்ட் ட்ரம்ப் பெண் என்றும் பார்க்காமல் கடுமையான விமர்சனங்களை வைத்தாரோ அதே விமர்சனங்களை கமலா ஹாரிஸ் மீது வைப்பார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியல் சித்தாந்தம் முக்கியமல்ல, தனிநபர் தாக்குதலே அவருடைய தேர்தல் வியூகமாக இருப்பதனால் அதை எதிர்கொள்வதற்கு கமலா ஹாரிஸ் தயாராக வேண்டும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.